மறுபடியும் ரொட்டி ஒன்றும் டீ ஒன்றும் வாங்கிட்டு வரோம். எனக்கு தான் பசி.
அதோட சாப்பிட்டு போட்டு.
பார்த்தீங்கன்னு சொன்னால் காத்தாங்குடியில் வந்துட்டு பஸ் வந்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நிப்பாட்டி இருக்கிறாங்க.
வணக்கம், யாழ்ப்பாணம் உங்களை வரவேற்கிறது.
யாழ்ப்பாணம் உங்களோட பழகிட்ட
அடுத்த வீடியோவில் யாழ்ப்பாணத்தில் இருக்கிற முக்கியமான இடங்கள், முக்கியமான விஷயங்களை பார்ப்போம்.
பார்ப்போம். ஓகே,
காட்டுறது சொல்லி
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மற்ற ஒரு வீடியோவில் சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷம்.
இரவு ஆன டைமில்
நைட் டைமில் நாங்கள் ஃபஸ்ட் டைம் சந்திக்கிறோம். இப்போ எங்கே பயணம் போக போகிறோம்னு சொன்னால் jaffnaக்கு வந்துட்டு பயணம் போக போகிறோம்.
யாழ்ப்பாணம்
நாங்கள் ரெண்டு பேரும் வந்து ஒரு நீண்ட நாட்களுக்கு அப்புறம் ஒரு தூர பயணம் ஒன்று போக போகிறோம்.
கிட்டத்தட்ட நீண்ட நாட்களுக்கு பிறகு, அதுவும் பெரிய பயணம் உண்டு.
ஓ கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் எங்கள் இடத்துலேருந்து நானூற்றி இருபத்தி நாலு கிலோமீட்டர் போகிற மாதிரி தான் பிளான்.
கிட்டத்தட்ட இருபது இருபது நாலு கிலோமீட்டர். இது வரைக்கும் பஸ்ஸில் அப்படி ஒரு பயணம் ஒன்று போனதும் இல்லை, பைக்கில் போனதும் இல்லை,
இதுவரை தூரம் போனதில்லை. அப்போ நாங்கள் பைக்கில் போகலை, பஸ்ஸில் போகுமே அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருந்தோம்.
பஸ்ஸில் போக போகிறோம்.
அங்கே வந்துட்டு jaffnaவில் எங்களோட சக நண்பன் யூடியூபர் வந்துட்டு எஸ்
சக யூடியூபர் அலஸ்டின் ரோக்கன்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சில மாட்டுக்கு இந்த வீடியோ பார்க்குறாங்களே தெரிஞ்சிருக்கும் அலஸ்டின் ரோக்கன்னு சொல்லி போட்டு
ராக்குன்னு சொல்லி ஸோ அவரை சந்திக்கத்தான் மெயினாக போயிட்டு இருக்கிறோம்.
போய்க்கிருக்கோம்.
ஸோ அவர்கிட்ட போய் உங்களோட jaffna மக்கள் இடம் வந்துட்டு எப்படி இருக்குது, jaffna எப்படி இருக்குது, நான் ஃபஸ்ட் டைம் போகிறேன்.
எப்படி இருக்கு?
எந்த லைஃப்பில் வந்து நான் ஃபஸ்ட் டைம் போகிறேன்.
அடுத்தது இந்த நிறைய மீன்கள் jaffnaவில் இருக்காமன்னு சொல்லியிருக்காங்க.
சொன்னாங்க, தெரியாது, போய் பார்ப்போம்.
தெரியாது, போய் பார்ப்போம். ஏன்னா மீ ஃபிஷ் வீடியோவும் பார்க்கணுமே.
ஃபஸ்ட் டைம் போகிறேன் தானே.
நாமே
என்ன நான் வந்துட்டு இந்த இன்னொரு நண்பன்ட்ட கேட்டுட்டு வந்திருந்தேன். அவர் சொன்னார், நான் அவர் jaffnaவுக்கு ஏற்கனவே போயிருக்கார்.
போயிருந்தேன்.
நான் கேட்டேன் எப்படி மச்சான் jaffna இருக்குமென்னு சொல்லி, போய் பாருங்க அப்படின்றார்.
இந்த வித்தியாசமான முறைகள் உண்மையாலே நம்ம சைடில் மீன் பிடிக்கிறத முறைகளை விட வித்தியாசமான முறையில் மீன் பிடிக்காங்கன்னு சொல்லியிருந்தாங்க.
சரி போய் பார்ப்போமே என்ன செட்டப் அப்படின்னு சொல்லி. சரி எங்களோட பஸ்ஸும் வந்துட்டு கிட்டத்தட்ட எட்டு இருபத்தஞ்சு டைம், எட்டரைக்கு பஸ் எடுக்கிறது, எட்டு இருபத்தாறு அப்போ அப்படி பஸ்ஸில் போவோம்.
ஓ, எட்டு இருபத்தாறு நேரம்
ஒரு வெளிச்சத்தில் இருந்து வெளிச்சத்தில் இருந்து தான் கேய்ச்சிட்டு இருக்கிறோம். ஸோ பஸ்ஸில் போயிட்டு அப்படியே ட்ராவலிங்கை தொடருவோம்.
உங்களோட பயணத்தை கண்டினியூ பண்ணுவோம்.
ரைட் வாங்க அப்படியே போவோம்.
இதுதான் வந்து இது எங்களோட Akkaraipattu bus stand.
Bus stand Jaffna bus மட்டும்தான் இருக்குது. எங்களோட பஸ் ஸ்டாண்ட் என்ன கடைசியாக போக போதாக்குமா?
ஓ வந்திருக்கு.
ஓ
எத்தனை மணிக்கு கொண்டு அடிக்காருன்னு தெரியும். அங்கே கொண்டு பஸ் நிற்காரு சரியா பார்ப்போம் நாம்.
ஆ எத்தனை நம்மளோட சீட் நம்பர் என்ன?
என்ன முப்பத்தி நாலும் முப்பத்தி மூணு.
ஆ இது மூணு கடும் இருட்டாயிட்டு அப்படியே வாங்க பஸ்ஸில் போய் ஏறுவோம்.
அதுவும் நேரம் கீழே இருந்து கேட்டால் சீட் இல்லை, இன்றைக்கு சீட் இல்லை.
ஆ சீட்டு இல்லை, திடீர் முடிவோ. சரி வாங்க பஸ்ஸில் போய் ஏறுவோம். ரைட், நாங்கள் வந்து பஸ்ஸுக்குள்ளே வந்து இருந்துட்டோம். எங்களோட சீட் நம்பர் வந்து முப்பத்தி மூன்று முப்பத்தி நாலு.
முப்பத்தி மூணு சரியா டயருக்கு மேலே வந்துருக்காங்க.
சரியா டயருக்கு மேலே தந்திருக்கிறாங்க.
அவ்வளோ தூரம் போக போகிறோம். இது வரைக்கும் பஸ்ஸில் போகக்குள்ள எந்த பிரச்சனையும் வரல.
ஓ
பார்ப்போம், அதே பிரச்சனை இல்லாமல் போகணும்.
ஆனால் பிரச்சனை இல்லை, எங்களுக்கு வந்துட்டு பஸ் பயணங்கள் வந்துட்டு பிரச்சனை இல்லை. ஆனால் பைக்கில் போக இல்லாமல் போயிட்டு ஸோ நெக்ஸ்ட் டைம் வந்துட்டு அதுகளையும் பார்ப்போம் பைக்கில் போக இல்லாமல்.
ஓ
பட் இப்போ பஸ் பயணத்தை தொடருவோம். இன்னொரு அஞ்சு நிமிஷத்தில் எடுத்துருவாங்க என்ன. அப்போ நாங்கள் பஸ் பயணத்தை தொடருவோம்.
ம்
போகிற வழியில் சுவாரஸ்யமான விஷயங்கள் ஏதாவது இருந்தால் பார்ப்போம். இல்லாட்டி jaffnaவில் சந்திப்போம்.
jaffnaவில் சந்தி
பார்த்தீங்கன்னு சொன்னால் காத்தாங்குடியில் வந்துட்டு பஸ் வந்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நிப்பாட்டி இருக்கிறாங்க. ஸோ இடத்துல வந்து ரிஸ்வி ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு கடையும் வந்துட்டு இருக்குது.
பஸ்ஸில் வந்துட்டு ஆட்கள் ஏறிட்டு இருக்கிறாங்க. நாங்களும் வந்து ஒரு ஒரு one hour one and half an hour அப்படியே பேசிக்கிட்டு வந்து போயிட்டு இருக்கிறோம்.
ஓ நேரம் வந்து
ஜஃப்னாக்கு போய் என்ன மச்சான் செய்கிற
இது பத்து மணி ஆகுது காத்தான்குடிக்கு வந்து சேர்றதுக்கு. ஒன்றரை மணி தேவை.
வழித்தலம் jaffna க்கு போய் என்ன மச்சான் செய்கிற, என்ன பிளான், என்னென்ன செய்வோம் அப்படின்னு சொல்லி பிளான் போட்டுட்டு போயிட்டு இருக்கிறோம்.
இப்போதைக்கு இன்னும் சரியான பிளான் ஒன்று வேற இல்லை.
ஸோ காத்தான்குடி காத்தான்குடிக்குள்ள உள்படங்களை கொஞ்சம் பல பல அப்படின்றாப்புல இருந்துச்சு.
பல பல பல
ஸோ இந்த ஊர் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் பல பல என்ற ஊர் தான், கொஞ்சம் வெளிச்சங்கள் அதிக இடம்.
பல பல. அடுத்தது காத்தான்குடி ஊரை சென்ற போனோம்னா மஸ்ஜிதுல் அக்ஸா பள்ளி இருக்கு.
ம் மியூசியம் இருக்குது.
அடுத்தது மியூசியம் இருக்கு. அடுத்தது நம்மளோட யூடியூப் சேனலில் வந்துக்கிட்டு அந்த மஸ்ஜிதுல் அக்ஸா பள்ளியை போட்டிருக்கோம் நாங்கள், நீங்கள் போய் பார்க்கலாம்.
நாங்கள் அந்த பள்ளி வந்துட்டு கண்ணால் போட்டிருக்கிறோம். அந்த அது நல்ல ஒரு பள்ளி ஒன்று இருக்குது.
அடுத்தது நண்பன் டெஸ்ட் கடை ஒன்று இருக்கு.
நிறைய ஈச்ச மரங்கள், எங்களோட நண்பர் ஒரு சாப்பிட்ற டெஸ்ட்டு கடை ஒன்று இருக்குது, அதுலேயும் போய் சாப்பிடுவோம்.
நம்ம நண்பர் டெஸ்ட் கடை ஒன்று இருக்கு. அடுத்தது ஈச்ச மரம் நிறைய இருக்கு. இந்த
சவுதியிலேருந்து கொண்டாந்து நாட்டு ஈச்ச மரங்கள்லாம் இருக்குது. ஸோ இது கிழக்கு மாநிலத்து மக்களுக்கு வந்துட்டு நல்லாவே தெரியும்.
ஒரு
வெளி மக்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன்.
அடுத்தது நிறைய டூரிஸ்ட் வார இடமும் ஒன்று தான் காத்தான்குடி.
ம் சரி, இங்கே பாருங்கள், ஃபுல் பின்னாலேயும் வேறு பஸ் ஒன்று நிற்குது, வேறு சூப்பர் லைன் பஸ் ஒன்று நிற்குது.
ஓ
ஓ அந்த அங்கே நிற்குது பாருங்க. ஓ அந்த பஸ்ஸுக்குரிய ஆட்களை வந்துட்டு ஃபுல்லாக நிற்கிறாங்க. ஓ
படம் முடிஞ்சா
ஓ நண்பர்கள் நிறைய பேர் வந்துட்டு நாளைக்கு இவங்க காத்தான்குடி ஊராக்களாக்கும் இவரது ரெண்டு இல்லை இந்த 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 பழக்கடையில் எல்லாமே இருக்குது. மங்குஸ்தான்லேருந்து அனைத்து பழமும் இருக்குது. சரி, ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் தான் நின்றாங்க. டூ மினிட்ஸ் டூ மினிட்ஸில் வந்துட்டு பஸ் எடுத்துட்டாங்க.
ஓ பத்து மணிக்கு வந்து வருதுன்னுட்டாங்க. அப்படியே போவோம். அடுத்த ஊர் என்ன சாதி கலாலப்பன ஊர் தெரியாது காட்டலாம்.
அப்படியே தூங்குவோம். பளபளப்பான ஊர் வந்தால் தான் காட்டலாம். என்ன அப்படி அடுத்து அப்படியே
நான் நைட்டில் போகிறதெல்லாம் இருட்டு தானே, நல்ல பிரைட் ஆகிற ஊர் எல்லாம் காட்டி போவோம்.
காட்டிக்கிட்டு போவோம். சரி வாங்க, அப்படியே அடுத்த பயணத்தை அப்படியே போவோம்.
அடுத்த
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து பெட்டிக்கொல்லோ அரசு அடி அப்படின்ற இடத்துக்கு வந்திருக்கிறோம். பின்னாடி வந்து சோழகன் ஏற்றிட்டு இருக்கிறாங்க. வந்துட்டு ஃப்ரெஷ்ஷாக வந்து எங்களோட சைட்டில் இருக்கிற சோழகன் முறித்து வாரத்தில் கொழும்புக்கு போக போகிறாங்க.
இது வாங்குற சோழன் இல்லை, கொழம்பு போக jaffna போவோம்.
கொழும்புல jaffna க்கு jaffna க்கு போகுது பாருங்களேன். ஆ நேற்று jaffna க்கு போகுது.
அங்கேருந்து ஏற்றுமதி jaffna க்கு சோழன்.
சரி, இப்போ அடுத்தடுத்த ஊர்களை
நீ jaffnaவோட இல்லை, நம்ம ஏரியாவிலேருந்து சோழன் போகுது. நீ jaffnaவில் என்ன ஃபுட் இருக்கோ அதை டேஸ்ட் பண்ணி பார்க்க தமிழ்னு காட்டாங்க.
நம்ம வரக்குள்ள எடுத்துகிட்டு வரணும். கட்டாயம். பஸ்ஸில் வந்துட்டு சரியான தூக்க மயக்கம்.
தூக்கம்
நண்பன் வந்துட்டு கடும் தூக்கம், கிட்டத்தட்ட காது சத்தம் கேட்குது அந்த அளவுக்கு தூக்கம்.
கிண்ணியா வந்த கிண்ணியா வந்த தேவலங்களே
அவன் கிண்ணியாவில் நிற்கிறோம், ஒரு தவக்கல் ஹோட்டல் அப்படின்ற ஒரு பிளேஸில் நிற்கிறோம்.
யூடியூப் சேனல் செய்து
இங்கே மாதிரி ஏதோ ஒன்று சாப்பிட போகிறோம், நீங்கள் ஏதாவது ஒன்று செய்கிறதுக்கு.
யூடியூப் சேனல் செய்த நீ என்னது
ஆமாம், Lanka Boys.
நான் பார்க்குறேன்.
ஆ சரி, நாங்கள் அக்கரைப்பற்று நாங்கள் jaffnaவுக்கு போயிட்டு இருக்கிறோம்.
நீங்கள் கல்முனையா? நீங்கள் அக்கரைப்பற்று
இங்கெல்லாம் வந்துட்டு ஒரு ஒரு கேஜிட்டு இருக்கிறார் கிண்ணியா.
அக்கா சார். ஓகே.
எங்களோட சேனலை பார்க்குற அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இது கிண்ணியா தானே இதில்?
ஓ சார் உண்டு.
ஆ கிண்ணியா தான்.
ஹிந்து ரிங்கோ ரிங்கோ ஹிந்து காலேஜில் படிப்பிக்கிறேன்.
ஆ
ஹிந்து கோணேஸ்வர கோணேஸ்வர ஹிந்து காலேஜில்.
எங்கள் காலேஜில் படிப்பிக்கிறீங்க சார்? உண்டு. ஆ ஹிந்து காலேஜில். ஆ சார் உண்டு.
ஓ பார்க்கணும்.
ஆ okay sir, right, okay okay right.
Okay.
அப்போ அப்படியே நாங்கள் இந்த ஹோட்டலில் வந்து சாப்பாடு வாங்கிட்டு வாங்க, சாப்பாடு வாங்குவோம்.
சாப்பாடு வாங்கிட்டு வரோம்.
கடைக்குள்ளே கடைக்குள்ளே ஃபுல்லாக சனம் எல்லாரும் இருந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. நாங்கள் வெளியாலே சாப்பிட போகிறோம். சுடு தானே. நான் இன்றைக்கு கண்ண நாளைக்கு போகிற பஸ்ஸில் போகக்குள்ள சுட சுட இறைச்சி ரொட்டி ஒன்று சாப்பிட போகிறோம்னு நினைக்கிறேன் நான்.
சுடாகிட்டாங்க.
சூடாக இருக்குது. இங்கே பாருங்க, இவரை வந்துட்டு விடுறாரு இல்லை. என்ன என்ன அது இறைச்சி ரொட்டி இறந்தாங்க அவருக்கு. என்ன இறைச்சி ரொட்டி அங்கே கொடுக்கணுமா அவருக்கு? என்ன இறைச்சி ரொட்டி நல்லா சுட சுட நல்லா இருக்குமென்னு நினைக்கிறேன். சாப்பிட்டுப்பா.
பிரச்சனை இல்லை, பிரச்சனை இல்லை.
ஆ
வாழ கோழி போட்டியாங்க, கோழி
ம் கோழி ரொட்டி. மறுபடியும் ரொட்டி ஒன்றும் டீ ஒன்றும் வாங்கிட்டு வரார். எனக்கு தான் பசிக்கு எனக்கு தான் பசிக்குது.
அதோட சாப்பிட்டு போட்டு
நான் தான் எக்ஸ்ட்ரா ரொட்டி எடுக்கிறேன். அவர் டீ குடிக்க போகிறாராம். எனக்கு டீ குடித்தா நித்திர போகாது. அவர்
டைமில் ஒரு காஃபி ஒன்று குடிச்சா தான் நிச்சயா
இல்லை இல்லை எனக்கு குடிக்கலை, நான் குடித்தா இனி தூங்க மாட்டேன், அப்போ கஷ்டமாக இருக்கும். அவர் குடிச்சு போட்டு தூங்குவார்.
நல்லா தூங்கி வச்சானே. என்ன மேடம் தூங்க
அவர் இது செய்துட்டீங்க. சரி வாங்க அப்படியே போவோம். நாங்கள் வந்த பஸ் வந்துட்டு இருட்டுக்குள்ளே நிற்கிது. உங்களுக்கு விளங்குதா இல்லையான்னு தெரியலை. நாங்கள் நிற்கிது. சரி அப்போ நாங்கள் சாப்பிட்டு போட்டு அப்படி பயணத்தை தொடருவோம். என்ன? ஆ ஆனால் நல்லா நித்துற உங்களோட முகத்தை காட்டுங்க மக்களுக்கு.
நல்லா விளாங்க. வா
ரைட் வாங்க அப்படி போ. உங்களோட பழகிட்ட. ஓகே நண்பர்களே, கடைசியாக jaffnaவுக்கு வந்து சேர்ந்துட்டோம்.
ஒரு வழியாக வந்து சேர்ந்துட்டு
எஸ், டைம் எத்தனை மணி எனக்கு வந்து சேர்ந்துருக்கிறோம். இப்போ டைம் வந்து அஞ்சு மணி.
டைம் வந்துட்டு அஞ்சு மணி ஆகுது.
பரவாயில்லை.
கடும் வேகமாக வந்துடுறாங்க.
எங்களோட இடத்துல வந்துட்டு ஸ்டார்ட் ஆனது எயிட் தேர்ட்டி. இங்கே வந்து முடிச்சிருக்கோம் அஞ்சு மணி. கிட்டத்தட்ட நானூற்றி இருபத்தி நாலு கிலோமீட்டர் இவ்வளோ வேகம் ஓடி வந்தீங்க. இந்த போகிற பஸ்ஸில் தான் வந்து இறங்கியிருக்கிறோம். இனி எங்களோட கூட்டாளிக்கும் கோல் எடுத்திருக்கிறோம். ஒரு பத்து நிமிஷத்தில் வாரம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். jaffna பஸ் ஸ்டாண்டில் வந்துட்டு நாங்கள் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கிறோம். நிறைய பேர் வந்துட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. நான் நினச்சிட்டு வந்தேன் அப்படின்டா, எங்களோட இந்த ஊரில் இருக்கிற பஸ் ஸ்டாண்ட் இந்த டைமில் வந்து ஆளே இருக்க மாட்டாது, அப்படியே வெறிச்சோடி போய் கிடக்கும்.
பெருசாக ஆட்கள் இருக்க மாட்டாங்க. ஆனால் இங்கே ஃபுல்லாக நிறைய ஆட்கள் இருக்காங்க.
நான் அப்படி தான் நினச்சிட்டு வந்தேன். நான் போய் பஸ் ஸ்டாண்டில் போய் நிற்கணும் அப்படின்றாப்புல யோசிச்சுட்டு வந்தேன். ஆனால் இங்கே வந்தால் கொழம்பு மாதிரி ஃபுல்லாக சனம் வந்துட்டு காத்துட்டு இருக்கிறாங்க.
ஃபுல்லாக
ஸோ நாங்களும் அப்படியே காத்துட்டு இருக்கிறோம். இன்னொரு பத்து நிமிஷத்தில் வருவார். என்ன நித்துற
சரியான ஷோ படம் இருக்கும்.
அப்படி போய் சரி ஒரு படுக்க படுக்கிறா இல்லை என்ன செய்யறது தெரியா?
என்ன செய்கிறேன்னு தெரியாது. சரி வரட்டும், அலஸ்தீன் வந்ததுக்கப்புறம் நாங்கள் என்ன செய்கிறோம் அப்படின்னு சொல்லி முடிவெடுப்போம்.
ஓ
அது வரங்காலம் ஒரு பத்து நிமிஷம் நம்மளும் படுப்போம்.
ஓ
இவ்விடத்துலையும் கொஞ்ச நேரம் இருந்துட்டு மங்களையும் நிறைய பேர் தூங்குறாங்க இங்கே. அதெல்லாம் வந்துட்டு அப்படியே லைனில் தூங்கிட்டு இருக்கிறாங்க. அதில் நிறைய பேர் அண்ணா அவடத்துலேயும் ஐயா தூங்கிட்டு இருக்கிறார். நீங்களும் அப்படி தூங்க புரியல,
இல்லை அவருக்காக வெயிட் பண்ணுவோம்.
வெயிட் பண்ணுவோம்.
அது பிறகு
ஏண்டா என்னடா பஸ்ஸில் ஏறினதுலேருந்து தூக்கம் தான். நான் நினைக்கிறேன் லாஸ்ட்டாக வந்து நாங்கள் அதனால தான்
ஆனால் ரோட் வந்துட்டு நல்லா இருந்துச்சு. அந்த பஸ்ஸில் வைப்ரேட் சிடிபியில் வந்து அந்த ஃபீல் ஒன்று இல்லை பெருசாக.
அப்படி ஒன்றும் இல்லை. உண்மைதான்.
ஊரில் நம்மளை வரக்குள்ள கொஞ்சம் ரோட்டு தான் இருந்துச்சு, காப்பர் ரோடு தான்.
ம்
ஆனால் அதுக்கு பிறகு இந்தியாவில் வந்த ரோட்டுகள் கொஞ்சம் நல்ல ஸ்மூத்தாக இருந்துச்சு.
ரொம்ப தரம் என்ன.
ம்
ரைட்டு ஓகே நண்பர்களே, அப்போ நாங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்ப்போம். அவர் வரட்டும், வந்ததுக்கப்புறம் என்ன செய்யறன்றதை முடிவெடுப்போம்.
வணக்கம்.
ரைட் வந்துட்டார்.
Welcome to வணக்கம் யாழ்ப்பாணம் உங்களை வரவேற்கிறது.
யாழ்ப்பாணம் உங்களை வரவேற்கிறது. அலஸ்தீன் வந்துட்டார்.
வா,
ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். என்ன எழும்பி
நீங்க கிட்டமுட்ட வரைக்கே அடிச்சிருக்கலாம்.
ஆ
எங்களுக்கு தெரியாது தானே வெஸ்ட் டைம் எவ்வளோ தலை பஸ் வருதுன்னு தெரியாது.
கிட்டமுட்ட வரைக்கே அந்த கொழும்புக்கு முதல் முறை நாங்க போய்க்க மெப்ப பார்த்து போற மாதிரி
ஓ அப்படி வந்துருந்துச்சு எங்களுக்கு வந்து இப்போ கிளிநொச்சின்னாங்க இதுன்றாங்க.
நாங்கள் எப்போ ஒன்றும் பார்க்கல, தூக்கம்
ரைட்டு கடைசி எங்கே போகிறோம் மச்சான்? ஜஃப்னாக்கு. ரைட் jaffna பஸ் ஸ்டாண்டில் போய்
jaffna நிற்கும் பஸ்.
ஜெப்னாக்கு வரைக்கும் நாவக்குழிக்கு வரைக்கும் அடிச்சிங்கன்னா சரியா பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துருவோம்.
பஸ் நிற்கிறது. நாவுக்குள்ளி என்ன இடம் ஒன்று இருக்கா எங்களுக்கு தெரியாது.
நாவக்குழி என்றால் அது கிட்டவா இருக்குமோ, அதை நீங்க அடிச்சிருந்தீங்கன்னா வேறு.
சரியான
கஷ்டமாக போயிட்டு நினைக்கிறேன் அலசனுக்கு.
சே ஒண்ணுமே இல்லை.
காலை எழும்பிக்கிட்டே வரணுமே, ஒன்றுமில்லை,
நான் எழும்பிட்டேன். நான் எல்லாம் வச்சுனா எழும்ப சரியா கோல் வர்றது வெளியே வெளியே வெளியே
வெளிக்கிட்டு வந்தாச்சு. ரைட் நாங்கள் போவோமே இல்லை. ரைட் அப்படியே நாங்கள் பயணத்தை தொடருவோம் வாங்க. அப்படியே அப்படி இன்றைய பயணத்தை விட பயணத்தை வீடியோ முடிப்போம்.
இதோட நம்மளோட வீடியோ முடிப்போம் என்ன. அடுத்து ஓ பயணத்தை முடிப்போம். அடுத்து
ஸோ நாங்கள் போய் ரெஸ்ட் எடுக்க போகிறோம். ஸோ அடுத்த வீடியோவில் நாங்கள் மறுபடியும் சந்திக்கலாம். என்ன
அடுத்த வீடியோவில் யாழ்ப்பாணத்தில் இருக்கிற முக்கியமான இடங்கள், முக்கியமான விஷயங்களை பார்ப்போம்.
பார்ப்போம். ஓகே
காட்டுறது சொல்லி இன்றைக்கு நம்மளோட கைட் அலசிண்டா.
ரைட் ஓகே நண்பர்களே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். ஓகே பாய்.
பாய்.